கார்த்திகை அப்பம் ஃப்ளஃபியாக சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த அளவுகளில் கூலாக பண்ணுங்க, கரெக்டாக வரும். ஒரு கப் பச்சரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அரிசி ஊற வைக்கலாம் டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி எடுத்து அதே கப்பில் அரை கப்பு தண்ணி, முக்கால் கப்பு வெல்லம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சியில் ஊற வச்ச அரிசி போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளை தண்ணியை பாதி அளவு ஊற்றிக்கோங்க. எல்லா தண்ணியுமே இப்போ ஊற்றிட்டீங்கன்னா அரையிறதுக்கு லேட் ஆகும். அரை கப்பு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம், ரெண்டு ஏலக்காய். நான் இன்ஸ்டன்டா செய்ய போறதால கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். பேக்கிங் பவுடர் வேண்டாம்னா நீங்க ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊத்திக்கலாம். கொரகொரப்பா அரைச்சிட்டு மீதி இருக்கிற வெள்ளை தண்ணியும் ஊத்தி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்கும், ரொம்ப கெட்டியா இருந்ததுன்னா உள்ள மாவு வேகாது. ஸோ மீடியமா பாத்துக்கோங்க. மிதமான சூட்ல இருக்கிற எண்ணெயில ரொம்ப மொத்தமா ஊத்தாம திட்டமா ஊத்திக்கோங்க. அதுவே நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி மேல எண்ணெய் எடுத்து தெளிச்சிங்கன்னா ஈவன் கலர்ல கிடைக்கும். நீங்க பணியார கல்லில் கூட இந்த மாவை ஊத்தி எடுத்துக்கலாங்க. டேஸ்ட்ல எந்த வித்தியாசமும் இருக்காது. உள்ள நல்லா சொல சொலையா டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.